அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா,
ஆப்பிரிக்காவிலிருந்து பிழப்பு தேடி வந்த ஒரு கூட்டம், நாங்கள் பாண்டிய பரம்பரை, நாங்கள் ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக்கொண்டு
பார்த்துட்டீங்களா? ஐயா யாருன்னா தாய்நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஐயா பூமி ராஜன் அவர்கள். ஐயா, நம்ம வந்து ஐயாவுக்கு சில கேள்விகள். ஐயா என்ன சொல்றாரு, ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த வந்தேரிகள் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாரு. யார் வந்தேரிகள் அப்படின்னு நம்மளுக்கு புரியல. அதாவது ஆப்பிரிக்காவில வந்து முதல் மனிதன் தோன்றினான் அப்படின்னு இருக்கு அப்படின்னு இன்றைய இன்றைய அறிவியல் வந்து சொல்றாங்க. அறிவியல் என்பது இன்னைக்கு இருக்கிறது மாறிக்கிட்டே இருக்கும், மாறக்கூடியது அறிவியல் கண்டுபிடிப்புகள் மாறிக்கிட்டே இருக்கும். சரி ஐயா இதை எதுனை வச்சு சொல்றாரு அப்படின்னு நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, சமீபத்துல நம்ம மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்துல விருமாண்டி அவருடைய டிஎன்ஏ சோதனை பண்ணதுல அவருக்கு எம் ஒன் தேர்ட்டி ஒன் நூத்தி முப்பது அப்படின்ற அந்த மரபணு வந்து, அதாவது அங்க ஆப்பிரிக்காவில் வாழக்கூடிய மக்களுடைய பழங்குடி அந்த ஆதி காலத்தில் வாழ்ந்தோடைய மரபணுவோட சேர்ந்து போகுது அப்படின்ற ஒரு தகவலை சொன்னாங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஆதி குடி ஆதி குடியை சேர்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு இது சொன்னாங்க. அதனால அண்ணன் சொல்லுவார் நினைக்கிறானே, ஏன் நீங்க இப்படி யோசிங்களே? இன்னும் கூட ஒரு கருத்து தமிழகத்துல வந்து பரவலா என்ன பேசப்படுதுன்னா, அதாவது லெமூரியா கண்டம், இன்னைக்கு குமரி கண்டத்தில் தான் முதல் மனிதன் தோன்றினான் அப்படின்னு சொல்லுது. இன்னும் இன்னொன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறேன்னா, அந்த காலத்துல ஏழு கண்டங்கள் இல்லை. அந்த குமரி கண்டம், இன்னைக்கு சொல்றோம்ல ஆஸ்திரேலியா கண்டம், இந்த ஆசியா கண்டம், இதெல்லாம் இல்லைன்னே. பூமி தட்டு எல்லாமே ஒரே அடுக்காக தான் இருந்தது. இன்று அந்த பூமி தட்டுடைய சுழற்சியினால வந்து நீங்க ஏழு கண்டங்களா புரிஞ்சிருக்கு. இந்த கண்டங்கள் இன்னும் பிரியலாம். அதுலயும் போக நம்ம குமரி கண்டத்துல வந்து பாடல் வரும்போது இந்த பஃறுளி ஆறு, அப்புறம் ஒரு மலையை பத்தி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மலை வந்து இன்றைய ஆஸ்திரேலியா முதல் மடகாஸ்கர் அந்த ஆப்பிரிக்கா வரைக்கும் பரவி இருந்திருக்கு அப்படின்ற தகவலும் சொல்றாங்க. அதனால வந்து அன்னைக்கு மனிதர்கள் யாரும் வந்தேறியும் இல்லை, இந்த இனம் மொழி மதம் இதெல்லாம் எதுவுமே இல்லை. சரிங்களா? இங்க இருந்து கூட அங்க போயிருக்கலாம். ஏன் அப்படி யோசிங்களே? சரிங்களா? சரி, அப்படி நீங்க சொல்றபடி கருத்துப்படி பார்த்தா ஆப்பிரிக்கால தான் மனிதன் தோ முதல் மனிதன் தோன்றானா, அப்ப நீங்களும் வந்தேரிகள் தானே தமிழ்நாட்டிற்கு, அங்க இருந்தானே நீங்களும் வந்திருப்பீங்க, நாங்களும் வந்திருப்போம், அப்படித்தானே? இன்னொன்னு என்னன்னா அண்ணன் சொல்றாருன்னா,
எதிராகவே வெள்ளைக்காரர்களுக்கு அடியாள் வேலை, நம்மளை வீழ்த்துவதற்காக வெள்ளைக்காரன் பயன்படுத்தினார்கள். அடுத்து ஆரியர்கள் பயன்படுத்தினார்கள். அடுத்து திராவிடர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆங்க அதாவது ஆரியர்கள், ஆங்கிலேயர்கள், இன்று இருக்கக்கூடிய திராவிடர்களுக்கு அடியாள் வேலை பார்த்தவர்கள் இந்த முக்குலத்தோர். அண்ணே அடியாள் வேலைலாம் பார்க்கல, அடிச்சு விரட்டினவங்க இந்த முக்குலத்தோர். ஆமா, உறுதியா சொல்ல முடியும். இந்திய சுதந்திர வரலாற்றுல எண்பது சதவீதம் எல்லா சமுதாய மக்களும் பாடுபட்டாங்க, பங்களிச்சாங்க, வாழ்த்துக்கள், எது மாற்று கருத்து இல்லை. ஆனால் பெரும்பான்மையாக ஆங்கிலேயர்களை அச்சு அச்சுறுத்தியவர்கள், ஆங்கிலேயர்கள் பயங்காட்டியவர்கள், ஆங்கிலேயர்களை இந்த மண்ணிலிருந்து விரட்டியவர்களுக்கு முக்கிய பங்கு இந்த முக்குலத்தோர்ன்றதுல உறுதியா சொல்ல முடியும். சரிங்களா? அவ்வளவு வரலாற்று சான்றுகள் கிடக்கு, அவர வரலாற்று நிகழ்வுகள் இருக்கு. இன்னைக்கும் அந்த வரலாற்று தலைவர் போற்றப்படுகிறார் ஐயா பசும்பொன் தேவர். வாளுக்கு வெளி அம்பலத்துல இருந்து இதே மேலூர்ல நத்தம் கணவாய் போர் இருக்கு, வெள்ளலூர் அஹ் பரிகோடா போர் இருக்கு. இவங்க எல்லாமே க தன்னரசு நாட்டு கள்ளர்கள். இவங்க நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடந்த என்னது ஆஹ் கைரேகை சட்டத்துக்கு எதிராக பெருங்காமநல்லூர் கலவரம் இருக்கு. இப்படி தொடர்ந்து இன்னும் எவ்வளோ ஆய்வுகளை சொல்லிட்டே போலாம். அந்த அளவுக்கு ஆங்கிலேயருக்கு எதிராக யுத்தம் செய்தவர்கள் இந்த ம இந்த முக்குலத்தோர். அவர்களே எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க இந்த மறவர்களை பத்தி. இந்த மாதிரி ஒரு வீரமிக்க ஒரு மனிதர்கள் நாங்க எங்கும் பார்த்ததில்லை அப்படின்னு அங்க திருநெல்வேலியில போயிட்டு ஆஹ் பூலித்தேவன்ட்ட அடி வாங்கி ஓடும் போது அந்த படத்தலைவர் எழுதுனா சொல்லி இன்னும் வரலாற்று ஆய்வுகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு. உங்களுக்கு வந்து எஸ் இசக்கிராசா அவர்களை பிடிக்கல, சரி அவர் பேசுறதுனா நீங்க என்ன சொல்றீங்க? அவர் பேசுறதே இங்க வந்து ஜாதி மோதல், கலவரம், கொலை கொள்ளை எல்லாம் கற்பழிப்பு எப்பெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அதுக்கு முன்னாடி வந்து இங்க இந்த பிரச்சனையும் இல்லாம எல்லா மக்களும் சமத்துவமா ஒற்றுமையா இருந்தாங்க, தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்துச்சு. அப்படியா? அப்படிலாம் இல்லைல்ல. அது அவர் யார் வந்தாலும் சரி, அந்தந்த காலங்கள்ல எல்லா சமூகத்திலையும் நல்லவர் இருக்கான், எல்லா சமூகத்திலையும் கெட்டவர் இருக்கான். தொடர்ந்து இதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லா சமூகத்திலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள், எல்லா சமூகத்திலும் கெட்டவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கிறீங்க, சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு அண்ணன் இசக்கிராஜா தேவர் மீது வர தனிப்பட்ட கருத்துக்கள் அல்ல அவர் பேசக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர் விமர்சனம் வைக்கிறாங்க, அவர் தனிப்பட்ட முறையில போய் தாக்குங்க. அவரை நீங்க கருத்தில் ரீதியா என்ன சொல்லுங்க, அவரோட கோட்பாடுகளை எதிர்ங்க. ஓகே, நீங்க ஒட்டுமொத்த தே முக்குலத்தோர் சமுதாயத்தையும் எதிர்ப்பதில் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றத நம்ம தம்பியோட கேள்வி. அண்ணன் அழகுமலைக்கு வந்துட்டு கள்ளழகர் வந்து ஆஹ் கள்ளர் வந்து திருட்டு போயிட்டாங்க, திருட்டு வரலாறு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அழகர் கோவில் எல்லோருக்கும் தெரியும். அது வந்து பெருமாள் நூத்தி எட்டு அவதாரம் எடுத்த கண்ணன் கிருஷ்ணர், அந்த அவதாரத்துல வந்து அவர் தான் அழகுமலையான். அதை கள்ளர் என்று மாற்றி, அது எதற்காக கள்ளர் வேடம் போட்டார் என்றால், நம்மளை வழிமறித்து திருடர்கள் நம்மளுடைய நகை பணத்தை திருடுகிறார்கள், அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக கள்ளர் வேடம் போடுகிறார். அந்த கள்ளர்கள் வேடத்தினால் அவர் திருடர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு நோய் நொடிகளை கொடுத்தவுடன் அனைவரும் காலில் விழுந்து, தெய்வமே நாங்கள் தெரியாமல் செய்துவிட்டோம், எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் இனிமேல் திருட மாட்டோம், நான் உங்களுக்கு பாதுகாவலராக இருக்கிறோம் என்று சொல்லி கூட இருந்து கொண்டு கொள்ளையடித்த கூட்டம் தான் இன்னைக்கு அழகுமலையான கள்ளர் எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்று ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
கள்ளர் வேடம் போடுவதற்கான அந்த ஆஹ் வரலாற்று நிகழ்வும் அந்த அவதாரமும் ஏன்னா இங்க இதே நம்ம துர்வாச முனிவரால் ஆஹ் சுபதா சுபத முனிவர் அப்படின்ற வந்து சுதப முனிவர் அப்படின்ற வந்து சபிக்கப்படுறாரு. தவளையா நீ போ, மண்டுக பவ அப்படின்னு. அவர் எங்க போய் இருக்கிறாருன்னா, அதுவே துர்வாச முனிவர்கிட்ட வந்து அவர் கேட்கிறார், ஐயா நான் தெரியாம பண்ண தப்புக்கு என்னையே சபிக்கிறீங்க அப்படின்னு. சரி நீ போய் அங்க போய் வைகை ஆற்றுல போய் இரு, உனக்கு பெருமாள் கள்ளழகர் அவதாரம் கொண்டு உனக்கு பாவ விமர்சனம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லும் போது அந்த சாபத்திற்காக அவதாரம் செய்து பெருமாள் அவர்கள் கள்ளழகராக அவதாரம் செய்துதான் இந்த நிகழ்வு. இதுல வந்து இன்னொரு வரலாற்று சொல்றாங்க, ஐயா அழகர் வந்து ஆத்துல இறங்குறது மீனாட்சி அவர்களுடைய கல்யாணத்துக்கு போகும்போது கல்யாணத்துக்கு போறதுக்குள்ள வந்து அழகர் கல்யாணத்துக்கு போறதுக்குள்ள வந்து அங்க திருமணம் முடிஞ்சிருது, வைபவம் முடிஞ்சு சொல்ல அழகர் ஆத்துல இறங்கி இப்படியே வந்துடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா வந்து இது எந்த கதை உண்மை அப்படின்னு தெரியல. ஆனா இந்த இந்த ரெண்டு கதையுமே சொல்லப்படுது. சரி, இந்த ரெண்டு கதையுமே உண்மையா இருந்தாலும் கூட நீங்க என்ன சொல்றீங்க,
எதற்காக கள்ளர் வேடம் போட்டார் என்றால், நம்மளை வழிமறித்து திருடர்கள் நம்மளுடைய நகை பணத்தை திருடுகிறார்கள். அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக கள்ளர் வேடம் போடுகிறார்.
அப்ப நீங்களே ஒரு உண்மையை ஒத்துக்கிறீங்க. அதாவது திருடர்களை ஒது ஒடுக்க வேண்டும் என்றால் அது கள்ளர்களால் மட்டும் முடியுமா? பெருமாள் அழகர் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் கள்ளர் வேண்டாம் கொண்டு போயிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாமா? உங்க நீங்க சொல்லக்கூடிய கூற்றுப்படி பார்த்தா சரிங்களா? அதாவது அந்த தலத்தினுடைய வரலாறு என்ன சொல்லுது? பதினெட்டாம் படி கருப்பர் உற்பத்தி வர்ணிப்பு அப்படின்னு வருது. அதுல கரெக்டா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அந்த திருட வந்தது யாரு? அஹ் மலையாள தேசத்துல இருந்து வந்த அங்க இருந்து வந்து அது வெளி வெளிநாட்டுகள் திருடர்கள் தான் தவிர இங்க தமிழ்நாட்டு திருடர்கள் அது த கள்ளர்கள் அல்ல. சரிங்களா? அவர்கள் அங்கிருந்து என்ன வராங்க? கருப்புசாமி அப்படின்றவருடைய அவங்களுடைய சாமி துணை கொண்டு வரும்போதுதான் அந்த பதினெட்டு பேரையும் கொன்றவர்கள் யார் அப்படின்னா இந்த நாட்டு கள்ளர்கள் அப்படின்னு அதுலயே வருது. அந்த பட்டர் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பரமசாமி பட்டர். இப்ப அந்த ஊர் பேரு அஹ் பொய்க்கரைப்பட்டி. அந்த ப அந்த அதாவது நிகழ்வு நடந்த காலத்துல வாழ்ந்தவருடைய பட்டர் பேரு பரமசாமி பட்டர், பொய்க்கரைப்பட்டி. எல்லாமே ஆதாரத்தோட எழுதியிருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆஹ் அழகர் வந்து க கனவுல சொல்றாரு, இந்த மாதிரி என்னுடைய திருமேனியை சில திருடுறதுக்காண்டி வந்திருக்காங்க மாயாவிகள், அவங்கள நீங்க சோறு அதாவது ஆவி பறக்க பறக்க கொண்டாந்து கொட்டுனீங்கன்னா அந்த அவங்க போட்டிருக்க அந்த என்ன சொல்றது அந்த மாயாவிகள் மேல ஊரா அந்த மாய மந்திரங்கள் போட்டு தடவி வந்திருக்காங்க, அதெல்லாம் உருகி போயிடும், அவங்கள நீங்க கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொன்னா, அதே மாதிரி அவர் காலையில போய் நாட்டார்களை கூட்டி வந்து சோறெல்லாம் வடிச்சு போட்டு அந்த பதினெட்டு பேரையும் உயிரோட பிடிச்சி கொல்றாங்க. பதினெட்டு பேரையும் வெட்டி இங்க பதினெட்டு படியில வந்து கொல்றது யாருன்னா அந்த நாட்டார்கள் தான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த நம்ம உள்ள போறோம் பாருங்க, இரணியங்கோட்டைக்கு உள்ள போன சொல்ல அந்த ஆஹ் அழகர் கோயிலுக்கு உள்ள போற அந்த ராஜகோபுர கோட்டை வந்து திறந்திருக்காது, அங்க சைட்ல தான் இருக்கும். ஏன் அதை அடைச்சிருக்காங்கன்னா அது பதினெட்டாம் படி கோயிலா இருக்கு. பதினெட்டாம் படியில வந்து இங்க வந்து பதினெட்டாம் படி கருப்புசாமிக்கு வந்து உருவம் இல்லை, வெறும் கதவு தான், சந்தனம் இதுதான் இருக்கும். சரிங்களா? அவங்களோட கூட வந்த பதினெட்டாம் படி அந்த கருப்பு சாமியை வந்து என்ன செய்றாங்க, அழகரை வந்து நீ காவலுக்கு என்னை காவலாரு முன்னோடியாரு அப்படின்னு சொல்லி கா அழகரை வேண்டனாத்தான் த தல புராணம் சொல்லுது. இதுல கரெக்டா சொல்றாங்க, பதினெட்டு பேர்த்த வெட்டினது நாட்டார்கள். நாட்டார்கள்ன்ற கட்டமைப்பு இன்னைக்கு யார்கிட்ட இருக்கு? கள்ளர்கள்ட்ட தான் இருக்கு. ஆஹ் நம்ம மத்த நாட்டு மேலே கள்ளர்கள் அவர்களுடைய நிர்வாகம் தான் இன்னைக்கும் அழகர் கோயில் இருக்கு. அவங்க தான் வந்து கொடி என்ன தேருக்கு கொடி வீசுறாங்க, அவங்க மண்டகப்படி வாங்குறாங்க, அவங்க தான் அந்த திருவிழாவை நடத்துறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாமே. வேற ஆறு நாட்டார்கள்னு அழைக்கப்படுறாங்க. நாட்டு கட்டமைப்பு, அம்பலார் கட்டமைப்புலாம் யார்கிட்ட இருக்கு? இவ்வளவு வரலான்னு தெரிஞ்சு நீங்க வந்து ஏன் இப்படி தவறான தமிழ் சமூக மக்களுக்குள் பிளவுகள் ஏற்படுத்துறதுக்காண்டி இப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரியல. ஐயா அவர்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஆஹ் இங்க வந்து ஆஹ் இப்ப யாரு திராவிடனுக்கு வேலை பார்க்கறதானா நீங்க தான். இப்ப நீங்க தமிழ் சமூக மக்களுக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்தி யாருக்கு அடியாள் வேலை பார்க்குறீங்க?
ஏங்கய்யா, தொடர்ந்து இப்ப பல ச பல இடங்கள்ல முக்குலத்தோர் மக்களும் ஆஹ் அதாவது யாதவர் அப்படின்ற கோனார் மக்களும் அண்ணன் தம்பியா மாமே மச்சானை கூப்பிட்டு மிக அருமையாக சமத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஏன் இப்படி வந்து ஒரு நஞ்சை நீங்க வளர்ச்சி விதைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க சொல்றபடி பார்த்தா க கள்ளர் வந்து கிருஷ்ணரோட அவதாரம், கிருஷ்ணரே வந்து விஷ்ணுவோட ஒரு அவதாரம் நூத்தி எட்டு அவதாரத்துல, சரிங்களா? அப்படி பார்த்தாலும் கிருஷ்ணருடைய அவதாரம் மகாபாரதம் யுத்தம் நடந்த காலத்துல துபார யுகமா அந்த யுகத்துல முடிஞ்சு போச்சு. அவர் கடைசியில வேடனால உள்ளங்கால்ல அம்பு தச்சு செத்து போயிருவாரு கிருஷ்ணரு. ஏன்னா அவருக்கு சாபம் அப்படி இருந்துச்சு. அவங்க அதான் ஏன் அது சாபம் வந்து நம்ம காந்தாரினுடைய சாபம், என்னுடைய வாரிசுகள் யாருமே இல்லாம போன மாதிரி உனக்கும் வாரிசு இல்லாம போவாங்க அப்படின்னு சொல்லி சா காந்தாரியுடைய சாபத்தால அப்படி கிருஷ்ணர் நடந்துச்சு. அது அந்த யுகத்துல அவர் கிருஷ்ணரை அவதாரம் பண்ணாரு, இந்த யுகத்துல கள்ளழகரை அவதாரம் பண்ணாரு. இதெல்லாம் போட்டு குழப்பிக்கிறாதீங்க, சரிங்களா? என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.